Hi viewers, welcome to SINESH channel. இன்றைக்கி டின்னருக்கு ஒரு சைடிஷ் செய்ய போகிறோம். ஓகே, அது என்ன செய்யணுன்றதை பார்க்கலாம். சின்ன வெங்காயம் பூண்டு வச்சு ஒரு சட்னி. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே பாருங்கள், வானல் வச்சுக்கோங்க. ஒரு குழிக்கரண்டி அளவு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. விட்டுட்டு சின்ன வெங்காயம் 250 கிராம், பூண்டு பல் வந்துட்டு ஒரு 100லேருந்து 150 கிராம். இது ரெண்டும் நல்லா வதக்கிக்கணும். ஓரளவுக்கு வதங்கினோடனே ஒரு ரெண்டுலேருந்து 3 செகண்ட் வதக்கிட்டு காஞ்ச மிளகாய் நான் வந்து ஒரு 6லேருந்து 7 வரமிளகாய் எடுத்திருக்கேன். இது நல்ல காரம் தான். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது மூணும் கொஞ்சம் வதங்கினோன்னே தக்காளி 3 குட்டி குட்டி சைஸில் சின்ன சைஸில் 3 தக்காளி எடுத்திருக்கேன். அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இது மூணுத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. ஆக்சுவலி இந்த சட்னி வந்து நம்ம ட்ராவலுக்கு எடுத்துகிட்டு போகலாம், கெட்டு போகாது. இது ஒரு 2லேருந்து 3 டேஸ் வச்சுக்கலாம். ஓகே, இப்போது புளி ஒரு சின்ன நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் இருக்குல்ல, அந்த சைஸுக்கு புளி ஆட் பண்ணிக்கோங்க. இதில் ஆட் பண்ணி இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் ஆற விட்டு எடுத்து இப்போ மிக்சியில் அரைச்சிக்கோங்க. இதை உப்பு வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவு ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி. இப்போது இதை தாளிச்சிடலாம். வானல் வச்சுக்கோங்க. அதே வானலில் எண்ணெய் இன்னும் ஒரு 2 குழிக்கரண்டி நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, இது மூணு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, இது நல்லா வதக்கிட்டு இது பொரியட்டும். இது கொஞ்சம் நல்லா செவக்கு வதக்கி பொரிய விட்டு இதில் இப்போ அந்த சட்னி ஆட் பண்ணிக்கணும். இந்த சட்னிக்கு வந்து தண்ணியே விடாமல் அரைச்சி எடுத்திருப்பேன். ஏன்னா இது தண்ணி விட்டோன்னா கெட்டு போயிடும். ஸோ தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்தோம் அப்படின்னா 2 to 3 days நல்லா வெளியிலே வச்சு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம், கெட்டு போகாது. நம்ம traveling இப்போ எங்கேயாச்சும் வெளியில் போகிறோம் அப்படின்னா இந்த சைட் டிஷ் எடுத்துகிட்டு போகலாம். நாங்கள் வந்துட்டு இதை மலையனூர் போகிறோம் அப்படின்னா, எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா இந்த சட்னி செஞ்சு எடுத்துகிட்டு போவோம். அங்கே எங்களுக்கு ஃபுட்டு டேஸ்ட் பிடிக்காது. ஸோ அந்தளவுக்கு நல்லா கிடைக்காதுன்றதுனால நாங்கள் இட்லி இந்த சட்னி தான் எடுத்துகிட்டு போவோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இப்படி நல்லா இதை சட்னி போட்டு இதில் நல்லா வதக்கிக்கோங்க. இது ஒரு 5 நிமிஷம் நல்லா கைவிடாமல் வதக்கிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரும் இந்த சட்னிலேருந்து. அந்த ஸ்டேஜில் சட்னியை ஆஃப் பண்ணிடலாம். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா கைவிடாமல் வதக்கி எடுத்திங்கன்னா மேலே அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வந்து ஒரு மாதிரி ரெட்டிஷாக நல்லாயிருக்கும் இந்த சட்னி. டேஸ்ட் வைஸ் இது சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள், இது கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே வியூவர்ஸ், உங்களுக்கு இந்த சட்னி பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.